களர்பதி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் திமுக எம்எல்ஏ தே மதியழகன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் களர்பதி ஊராட்சியில் அரசு சமுதாய கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு திமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் குணா வசந்தரசு தலைமையில் நடைபெற்ற முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பர்கூர் தொகுதி எம்எல்ஏவும் கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட செயலாளருமான தே மதியழகன் கலந்து கொண்டு முகாமை பார்வையிட்டு அரசு துறை சார்ந்த அலுவலர்களிடம் பொதுமக்களிடம் பெறப்படும் மனுக்களை முப்பது நாட்களுக்குள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆலோசனை கூறினார். இதைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கினார். முகாமில் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளும் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டது. முதியோர் ஊக்கத்தொகை, மகளிர் உரிமை தொகை, இலவச வீட்டுமனை பட்டா மாற்றுதல், மின் இணைப்பு, பெயர் மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுமக்கள் மனுக்களை வழங்கினர். முகாமில் திமுக தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கே ஆர் கே நரசிம்மன், தலைமை செயற்குழு உறுப்பினர் செந்தில், மத்தூர் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் விஜயலட்சுமி பெருமாள், போச்சம்பள்ளி வருவாய் வட்டாட்சியர் சத்யா, மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்லக்கண்ணாலா, வட்டார மருத்துவ அலுவலர் ரங்கசாமி மற்றும் இருபத்தி நான்கு ஊராட்சிகளின் ஊராட்சி செயலாளர்கள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.